கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, உயர்வு வேணுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமா தவாத அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபஅஹுல்லாஹ். ஒரு மனிதன் பணிவோடு வாழ்ந்தால் அவனை அல்லாஹ் உயர்த்துகிறான். இன்றைக்கு நாங்க எத்தனையோ இமாம்களை பற்றி பேசுறோம், சஹாபாக்களை ஞாபகம் கூறுகிறோம். ஏனென்று சொன்னால் அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே பணிவோடு வாழ்ந்தார்கள். எத்தனையோ அறிஞர்கள், இமாம்கள், அவர்களுடைய எத்தனையோ புத்திஜீவிகள், அவர்களுடைய இன்றைக்கும் அவருடைய இல்மை பற்றி நாங்கள் பேசுகிறோம், ஞாபகப்படுத்துகிறோம். என்ன காரணம்? பணிவுத்தன்மையோடு வாழ்ந்தார்கள். இப்னு உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்கள் ஒரு வகுப்பிலே இருக்கின்ற போது ஒரு மனிதன் அஷ்ஷைக் இப்னு உஸைமீன் என்று எழுதுகின்ற போது இப்னு உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அஷ்ஷைக் என்பதை வெட்டிவிடுங்கள், அதை அழித்து விடு, இப்னு உஸைமீன் என்ற பெயரை மாத்திரம் எழுது என்று சொன்னார்கள். எந்த அளவுக்கு பணிவுத்தன்மை யாருக்கு வெறும் கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்கள் என்ன ஆசைப்படுவோம்? எங்களுடைய பேருக்கு பின்னால் எங்களுடைய பட்டம் பதவிகள் அனைத்தும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். இன்னார் இன்னார் என்று எழுத வேண்டும் என்று ஆசைப்படுவோம். நானும் தான், நீங்களும் தான். இது ஷைத்தானுடைய தன்மை, ஷைத்தானியத்தான தன்மை. எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உள்ளத்திலே அந்த பணிவுத்தன்மை வர வேண்டும். நான் மாத்திரம்தான். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் என்ற அகந்தையை விட்டு விடுங்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா உக்பிருக்கும் பி அஹ்லில் ஜன்னா, சுவர்க்கவாசிகளை உங்களுக்கு சொல்ல சொல்லட்டுமா? சுவர்க்கவாசிகளை பற்றி அறிவிக்கட்டுமா? காலு பலா யா ரசூலல்லாஹ், சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு தஈஃபின் முத்ததஈஃபின், ஒவ்வொரு பலவீனமானவர்களும் ஒவ்வொரு பணிவுத்தன்மை உடையவர்களும் சுவர்க்கவாசிகள். லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரஹு, அவர்கள் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு ஒன்றை கேட்டால், அவர்கள் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு ஒன்றை சொன்னால் அதை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான், அதை அல்லாஹ் நடாத்தி வைக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ். மீண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சும்ம கால அலா உக்பிருக்கும் பி அஹ்லின் நார், நரகவாசிகள் யார் என்று உங்களுக்கு சொல்லட்டுமா என்று கேட்டபோது காலு பலா யா ரசூலல்லாஹ், சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு உதுல்லின் ஜவ்வாதின் முஸ்தக்பிர், இரக்கமே இல்லாத குணம், இரக்கம் என்கிற அந்த பண்பு உள்ளத்திலே இருக்காது. முகத்தை பார்த்த கடுகடுத்த முகம், ஒரு வெறுப்போட பார்க்கின்ற மாதிரியான முகம். இந்த மனிதனையும் ஜவ்வாவின், பெருமைக்காக உடம்பு வைத்தவர்கள். சாதாரணமாக ஒரு ஹெல்த்துக்காக வைக்கிறது வேற, பெருமைக்காக நான் இந்த உலகத்திலே அல்லது இந்த ஊரிலே இந்த சமூகத்திலே ஒரு பெரிய ஒரு உடம்பை வைத்திருக்கக்கூடியவன், எனக்கு ஒரு தைரியம் இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக பெருமைக்காக உடம்பு வைத்தவன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், நான் சொல்லவில்லை கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. வ முஸ்தக்பிர், பெருமை அடித்தவன். இந்த மூன்று பேரும் நரகவாசிகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழுகின்ற போது எங்களுக்கும் அல்லாஹ்க்கும் தொடர்பு தொடர்ந்திருக்க வேண்டும். நான் இந்த வாழக்கூடிய வாழ்க்கை சரிதானா, இந்த வாழ்கின்ற வாழ்க்கையில பெருமை வருகுதா அல்லது பணிவு வருகுதா என்பதை நாங்கள் எந்த நேரமும் முஹாசபா செய்யணும் இந்த உள்ளத்தில். அப்படி முஹாசபா செய்யலன்னு சொன்னா, காஃபிலீங்களாக மரணிச்சோம்னு சொன்னா அல்லாஹ் நாளைக்கு மறுமையில கேட்பான், நாங்க பதில் சொல்வதற்கு ரெடியா இருக்கணும். எனவே கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தவாதுவை நாங்க பார்க்கணும். எந்த அளவுக்கு பணிவாக இருந்தாங்க. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? முன்பின் பாவம் மன்னிச்ச மன்னிக்கப்பட்டவங்க, இந்த சமூகத்துடைய தலைவர், சுவர்க்கத்துக்கு முதல் முதலாக நுழையக்கூடிய நுழையக்கூடிய ஒரு மனிதர், தூதர். அவங்களோட தவாதுவை பார்த்தீங்கன்னு சொன்னா கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, ரசூலுல்லாஹ் எப்படி வீட்டை இருப்பாங்க, அவங்களுடைய வேலைகள் எப்படி இருக்கும் என்று சொன்னா, வீட்டை தன் மனைவிக்கு ஹித்மத் செய்வாங்க. ரசூலுல்லாஹ் வீட்டு வேலைகளில் ஈடுபடுவாங்க. இத ஹவரத்தி ஸலா, தொழுகை கூடிய நேரம் வந்து விட்டா காமையில ஸலா, தொழுகைக்கு போயிடுவாங்க. அப்ப எந்த அளவுக்கு கவனமா இருப்பாங்க குடும்ப விஷயத்துல. ஷர்ட் ஆடைகளை தைப்பாங்க, அணிகலன்களை தைப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க தெரிவிக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய வீட்டு வேலைகள். எந்த அளவுக்கு பணிவோடு இருந்தாங்க. இப்ப நான் பெரிய ஆள் என்று சொன்னா வீட்டில எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு அர்த்தமா? நான் பெரிய ஆள் என்று சொன்னா இந்த வீட்டில இந்த வீட்டில மனைவிமார்களுக்கு எந்த ஹித்மத்தையும் செய்யக்கூடாது. நான் ஒரு கணவன், எனக்கு கீழே தான் மனைவி, நான் சொன்னால் கேட்க வேண்டும், எந்த மசூராவையும் கெடுக்க கூடாது என்று அகந்தை இருக்க வேண்டுமா? கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அந்த தன்மை வரக்கூடாது, அந்த அகந்தை வரக்கூடாது. மார்க்க விஷயத்திலே கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். மனைவி கட்டுப்பட வேண்டும் மார்க்க விடயத்திலே. சாதாரணமான விடயங்களிலே அவர்களோடு சேர்ந்து நாங்கள் நல்ல முறையில் இருக்க வேண்டும். நல்ல முறையில் அவர்களுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டும் நாங்கள். இது பெருமையை அகற்றிவிடும் கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே. அதே போன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு விஷயத்தில் எப்படி இருந்தாங்க, எந்த அளவுக்கு நோன்பை பேணி வந்தாங்க. ஆனா அவங்க சொல்லுகின்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நோன்பு தான் மிகவும் சிறந்தது. ரசூலுல்லாஹ்க்கு பெருமை அடிக்க தெரியாதா? ரசூலுல்லாஹ்க்கு பெருமை அடிக்க இயலாதா? ஆனா அல்லாஹ் பயந்தாங்க. தான் தான் ஒரு நோன்பாளி என்பதை காட்ட இயலாதா? ஆனா காட்டல ரசூலுல்லாஹ். என்னை விட சிறந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஒருவர் இருக்கிறார், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய நோன்பு அவருடைய கியாமுல் லைல் அதுதான் சிறந்தது என்று சொன்னார்கள். தன்னை விட இன்னொருவரை நாங்கள் மதிக்க பழக வேண்டும், தன்னை விட இன்னொருவரை நாங்கள் உயர்த்த வேண்டும். என்னிடத்திலே இருக்கின்ற சிறப்பை விட இன்னொரு மனிதனிடத்திலே அந்த சிறப்பு இருந்தால் அவரை நாங்கள் உயர்த்த வேண்டும். அவரை விட நான் தான் பெரிய ஒரு சிறந்த ஒரு சிறப்புக்குரியவர் என்பதை காட்டக்கூடாது. நாங்கள் அல்லாஹ் பயந்து கொள்ள வேண்டும். கண்ணிமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த பணிவுத்தன்மை உங்களுடைய உள்ளங்களிலே, என்னுடைய மற்றும் உங்களுடைய அந்த உள்ளங்களிலே இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் இந்த இந்த சமூகத்திலே ஒரு பெரிய ஆளாக உங்களை ஆக்குவான். எனவே பணிவுத்தன்மை இந்த உள்ளத்திலே வர வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஈச்சமர ஓலையால் செய்யப்பட்ட பாயினால் பாயிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தன் குடும்பத்தோடு ஒரு பிரச்சனை, உலக விஷயத்தில் சின்ன ஒரு பிரச்சனை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனியே ஒரு அறையில் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகின்ற போது அந்த பாயிலே தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து மிக கவலைப்பட்டார்கள், அழுது விட்டார்கள். யா ரசூலல்லாஹ், கைசர் கிஸ்ரா போன்ற மன்னர்கள், பாரசீக அரசர்கள் எந்த அளவுக்கு வாழ்றார்கள், எந்த அளவுக்கு கோட்டையிலே தூங்குகிறார்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர், நீங்கள் இந்த இடத்திலா தூங்குகிறீர்கள் என்ற கவலையோடு கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? நீ இன்னும் பொருந்தல்லையா? மறுமை நாள நீ இன்னும் பொருந்தல்லையா? உமரே, நமக்கு மறுமை இருக்கிறது, அவர்களுக்கு இந்த உலகம் இருக்கிறது என்று சொன்னார்கள். அவர்களுக்கு இந்த உலகம், இந்த உலகம் அவர்களுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் என்ன விதமான வேலைகளையும் அவர்கள் செய்து கொள்ளலாம். எனவே நமக்கு மறுமை இருக்கிறது, அதிலே அழகான வீடுகள் இருக்கிறது, அழகான இடங்கள் இருக்கிறது, அதுதான் எமக்குரியது. எனவே பொருந்திக் கொள்ளுங்கள் உமரே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமரை மாற்றி சொன்னார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, பணிவோடு இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பணிவாக இருக்கின்றவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான், பெருமையாளிகளை அல்லாஹ் நேசிக்கவில்லை, அவர்கள் அல்லாஹ் கோபிக்கிறான்.